ஹாய் ஆல், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி மெனு வந்து முருங்கைக்காய் சாம்பார், காலிஃப்ளவர் போட்டு மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மசாலா செஞ்சோம். ரசம் மாங்காய் சீசன், மாங்காய் நல்லா கிடைக்கிறதால புளிக்கு பதிலாக மாங்காய் வச்சு ரசம் செஞ்சுட்டு, சேமியா சேர்க்காம திணை சேர்த்து வெல்லம் தேங்காய் பால் சேர்த்து திணை அரிசியில் பாயசம் செஞ்சுருக்கோம். ரவை கேசரிக்கு பதிலாக அவலை பொடிச்சு அவல் கேசரி செஞ்சுருக்கோம். டேட்ஸ் வச்சு பேரிச்சம்பழம் வச்சு ஒரு சுவையான சட்னி, புளி வெல்லம் சேர்த்து ஒரு பேரிச்சம்பழ சட்னியும் செஞ்சுருக்கோம். புத்தாண்டு pachadi வேப்பம்பூ, புளி, வெல்லம், பாக்கு, பச்சை மிளகாய் சேர்த்து புத்தாண்டு எல்லா சுவையும் கொண்ட புத்தாண்டு pachadi. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருக்கோம். பருப்பு வேக வச்சுருக்கேன் சாம்பார் சேர்க்கறதுக்காக. ஸோ ஒரு பாத்திரத்தில் சாம்பார் தாளித்து விட்டுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பெருங்காயம், முருங்கைக்காய், தேவையான மேலே சாம்பார் தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து விட்டுருக்கேன். தண்ணி கலந்து விட்டுருக்கேன். காலிஃப்ளவருக்கும் ஒரு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, காலிஃப்ளவர் உப்பு தண்ணியில் ஊற வச்சு காலிஃப்ளவரை சேர்த்து இந்த மசாலா எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு அளவான தண்ணி சேர்த்து வேக வச்சுருக்கேன். திணை அரை அழாக்கு திணையை நல்லா கழுவிட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன் பாயசத்துக்காக. பாயசம், டேட்ஸ் pachadi, புத்தாண்டு pachadi எல்லாத்துக்கும் சேர்த்து வெள்ளை கரைச்சலை ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மாங்காவை தோல் நீக்கிட்டு கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுட்டேன். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்து மாங்காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வைக்க போகிறேன்.
டேட்ஸை விதையை நீக்கிட்டு கொட்டைகளை நீக்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 75 கிராம் அளவுக்கு டேட்ஸ் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நல்லா ஆரோக்கியமான சட்னி. சாம்பார் முருங்கைக்காய் வெந்துட்டதால் புளி கரைச்சல் சேர்த்து புளி நல்லா கொதித்ததும் வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துட்டா சாம்பார் ரெடி ஆகிடும். காலிஃப்ளவரும் ஆல்மோஸ்ட் குக் ஆனதால் கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இறக்கி வச்சுட்டு சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு. மாங்காய் ரசத்துக்கு மாங்காய் ஒரு குக்கரில் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து அளவான தண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் குக் ஆகிட்டுருக்கு. ஸோ வெந்த மாங்காய் பச்சை மிளகாவை அந்த நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுட்டு ஒரு சட்டியில் நெய் இல்லை எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், 2-3 காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பீசஸ் தட்டியும் போடலாம். நான் இன்றைக்கி அரிஞ்சு தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் புதிய கொத்தமல்லி இலை சேர்த்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க மாங்காய் பச்சை மிளகா அதையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் கொதித்ததும் வெள்ளைப்பாகு வெள்ளை கரைச்சல் இந்த மாங்காய்க்கு ஏற்ற அளவு சேர்த்து கொதித்ததும் இறக்கி விட்டுடலாம். நல்லா டேஸ்டியான மாங்காய் ரசம். ஸோ வெள்ளை கரைச்சலையும் விட்டுட்டேன், மாங்காய் கூட சேர்த்துட்டேன். கொத்தமல்லி தூவி ஸோ மாங்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டேட்ஸ் சட்னி செய்ய போகிறோம். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்க டேட்ஸை கொஞ்சம் ஒரு பேனில் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, காஞ்ச மிளகா 2-3 காஞ்ச மிளகா, இஞ்சி துண்டுகள், கறிவேப்பிலை, பச்சை மிளகா இருந்தால் 1-2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழ துண்டுகளை சேர்த்து சாஃப்டன் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்ருக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வேணால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல் இருந்தால் தான் நம்மளால் ஒரு 2-3 டேஸ் வச்சு சாப்பிட முடியும். அடிக்கடி கலரி விட்டுட்டே இருக்கலாம். பேரிச்சம்பழம் சாஃப்டன் ஆன பிறகு இந்த பேரிச்சம்பழத்துக்கு ஏற்ற அளவு புளி சேர்க்கணும். ரெண்டும் நல்லா கலந்த பிறகு இந்த பேரிச்சம்பழம் அளவுக்கு ஏற்றாற் போல் வெள்ளை கரைச்சலை சேர்த்து அளவான உப்பு சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து வரும்போது இறக்கி விட்டுடலாம். வெள்ளை கரைச்சல் ஊற்றிருக்கேன், சேர்த்துருக்கேன். பேரிச்சம்பழம், வெல்லம், புளி, மிளகாய்த்தூள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, ரொம்ப சுவையான pachadi. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் கேசரி செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு 2 ஆழாக்கு அவல் கரிஞ்சி போகாமல் வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவலை மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோஸாக, ரொம்ப ஃபைன் பொடியாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் நல்லது. ஸோ நான் அரைச்ச பிறகு அளவு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தோன்றதால் இன்னும் கொஞ்சம் அவலை வறுத்து சேர்த்து அரைச்சேன். ஸோ சர்க்கரையும் அதுக்கு நெய்யும் அதுக்கேற்ற போல் தான் சேர்க்க வேண்டியிருக்கும். குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த அவல் கேசரி.
இன்னும் கொஞ்சம் அவலை நெய் சேர்த்து வறுத்து இப்போது 2-3 கரண்டி நெய் சேர்த்து முந்திரி பாயசத்துக்கும் சேர்த்து முந்திரியை கேஷ்யூஸ் வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். பொடிச்ச அவலை சேர்த்து இந்த அவல் வேகிற அளவுக்கு தண்ணியை பாயில் பண்ணி அதில் சேர்க்கணும். தண்ணி கொதிக்க வச்சுட்டு கூட அவல் பொடி பண்ண அவலை சேர்க்கலாம். அவல் பொடிச்சு வச்சுருக்க அவல் வெந்த பிறகு கார்டமம் பவுட்ரு சேர்த்துட்டு சாஃப்ரன் கேசரி பவுடர் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்துட்டு ப்ரொபோர்ஷனேட்டாக சர்க்கரை சேர்க்கணும். ஸோ அவல் நல்லா வெந்த பிறகு தான் சுகர் சேர்க்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நெய் சேர்த்து கேஷ்யூஸ் முந்திரி பருப்பு சேர்த்து விட்டுட்டா நல்லா சுவையான அவல் கேசரி தயார். ஸோ அடுத்து தினை பாயசம் pachadi. ஸோ தண்ணியில் பாக்கு பொடி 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 பண்ணி வச்சுருக்க பாக்கு பொடி, வேப்பம்பூ, கழுவின வேப்பம்பூ, வெள்ளை கரைச்சல் இல்லை வெல்லம் எது வேணாலும் சேர்க்கலாம், புளி கரைச்சல் 2 1 பச்சை மிளகா கீரி இல்லை கட் பண்ணி சேர்த்தா எல்லா சுவையும் சேர்த்த புத்தாண்டு pachadi. தினை அரிசியை வேக வச்சு ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ கொஞ்சம் நேரம் ஆகிட்டதால் கொஞ்சம் ஹார்டன் ஆகிடுச்சு. அது ஸ்மாஷ் பண்ணிவிட்டு உதிரி உதிரி ஆக்கிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை பாகும் ரெடியாக இருக்குது. ஸோ இது சூடாக ஊற்றுறத விட ஆறி ஊற்றுறது பெட்டர், திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ ஏலக்காய் பொடி சேர்த்து விட்டுட்டு தேங்காய் பால் வெள்ளை கரைச்சல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தினை குக்கரில் வச்சு வெந்ததால் நல்லா பாயில் குக் ஆகிட்டுருக்கு. இப்போ தேங்காய் பாலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். முந்திரியை சேர்த்துட்டா நல்லா ஆரோக்கியமான தினை அரிசி பாயசம். இது நம்ம நியூ இயர் ரெசிபிக்கு உளுந்து வடை தான் நெக்ஸ்ட்டு செஞ்சேன். ஸோ உளுந்து ஊற வச்சுருக்கேன், ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதை அரைச்சிட்டு அது கூட வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, உப்பு எல்லாம் சேர்த்து வடை சுட்டு எடுத்துட்டேன். ஸோ எங்கள் வீட்டு New Year, Tamil new year recipe அவல் கேசரி, தினை அரிசி பாயசம், டேட்ஸ் சட்னி.